1 லட்ச ரூபாய்க்கு 1000 ரூபாய் வச்சு வச்சீங்கன்னா, ஒரு 3 லட்ச ரூபாய் சேர்த்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு மாசம் வந்து 3000 ரூபாய் கிடைக்கும். ஸோ அதுவும் நல்ல தரமான வேலை தான். பட் வந்து நம்பிக்கையான பர்சனை தான் நீங்க வந்து போடணும். சீட்டு பிடிக்கிறதுல ஒரே ஒரு இது வந்து நம்பிக்கையா இருக்கணும், கரெக்டாக அமௌண்ட் கொடுக்கும். ப்ளவுஸை வந்து நான் இதில் ஸ்க்ரீன்ஷாட்ல அட்டாச் பண்றேன். அதோட ரேட் வந்து 2500. ஆக்சுவலாக ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்தேன். லைனிங் எடுத்து நான் கொடுத்துட்டேன். இதெல்லாம் சேர்த்து அவங்க கிட்ட வாங்கினது மட்டும் 2500. ஸோ வந்து நீங்கள் டெய்லரிங் கிட்ஸ் இருக்கு, நான் டியூஷன் தான் அனுப்பிச்சாகணும். ஏன்னா அவங்க சிபிஎஸ்சி சிலபஸ், நான் மெட்ரிகுலேஷன். ஆக்சுவலாக அவங்க வந்து ஃபோனிக் சவுண்ட்ஸ் வச்சு தான் ரீட் பண்ணுறாங்க. அமெரிக்கன் இங்கிலீஷ் மாதிரி வச்சு தான் ரீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு கண்டிப்பாக தோணும். அந்த இதை எடுத்து பண்ணி நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Hi friends, welcome to Sita channel. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வந்து டாப் 20 பிஸ்னஸ் ஐடியாஸாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பிஸ்னஸ் ஐடியா வந்து நான் வந்து என் கண்ணார பார்த்து வளர்ந்துட்டு இருக்கவங்ககிட்ட அவங்க பண்ணுறதை வச்சு தான் நான் அந்த இது சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வந்து இதில் வந்து என் அக்காவும் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச பாட்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதை வச்சு மட்டும்தான் நான் இந்த பிஸ்னஸ் இதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வாங்க, என்ன பிஸ்னஸ்ன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டெய்லரிங். வீட்டில் இருக்கவங்க கிட்ட இப்போ மோஸ்ட்லி எல்லாருக்குமே தைக்க தெரியும். ஸோ வந்து டெய்லரிங் வந்து பெஸ்ட்டு ஒன்று நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு சுடிதார் வந்து ஒரு தையல் போடணும், டாப்ஸ், ஆக்சுவலாக சுடிதார் கிடையாது, ஒரு டாப்ஸ் எடுத்து தையல் போடணும்னாலே 40 ருபீஸ் கேட்குறாங்க. நைட்டி ஒரு தையல் போடணும், எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாலே 20 ருபீஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த 40 ருபீஸ் 20 ருபீஸ்க்காகவே நான் வந்து சும்மா பேசிக் மட்டும் கற்றுக்கிட்டு நான் ஒரு மிஷினே வாங்கி போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, என் வீட்டிலே தையல் மிஷின் இருக்கும். ஸோ வந்து ஒரு பிளவுஸ் தைக்கணும்னா 300 ஆகுது. சாதாரண பிளவுஸ் தைக்கணும்னாலே 300 ஆகுது. அதோட நம்ம லைனிங் போட்டு தைச்சிருங்க அப்படின்னு சொன்னாலே 350 ஆயிடுது. டெய்லரிங் பொறுத்தவரையும் சூப்பராக நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம், அதிகமான ப்ராஃபிட் எடுக்கலாம். இதை விட இதோட எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்துக்கணும்னா ஆரி ஒர்க்கு. ஆரி ஒர்க் வந்து நம்ம வந்து இப்போ வந்து உங்களுக்கு டெய்லரிங் மட்டும்தான் தெரியுது அப்படின்னு நினச்சிட்டீங்கன்னா, நீங்கள் ஆரி ஒர்க் கேட்டு வரவங்களை வந்து நீங்கள் தட்டி கழிக்க வேண்டாம். டெய்லரிங் வரவங்க, ஏன்னா இந்த கடை வச்சு எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சிஸ்டர் நடத்துகிறாங்க. பட் அவங்க வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க, செம்ம லாபத்தை எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வீட்ல எல்லாம் பண்ணல, இதுக்குன்னு ஒரு ஷாப் எடுத்து போட்டு அவங்க கூட ரெண்டு பேர் ஒர்க் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கூட ரெண்டு பேர் ஒர்க் பண்றாங்க. ஏன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவு இருக்கு. ஒரு பிளவுஸ் வந்து தச்சு கொடுங்கன்னு சொன்னோம்னா, எனக்குலாம் ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிச்சுட்டு வந்த உடனே எனக்கு அந்த இது வந்து பிடிச்சிக்கிச்சு. அவங்க மேரேஜ் நான் ஆஃப்டர் முன்னாடி வந்து மேரேஜ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வேற இடத்துல தான் தச்சிட்டு இருந்தேன். மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து தைக்கணும். சடனாக நம்ம ஒரு இடத்துல தைச்சிட்டு இருப்போம். சுடிதாரு 90ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சுடிதார் தான் மேக்ஸிமம். நான் வந்து சுடிதார் தான் நம்ம கிட்டே போடுவோம். டாப்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக வந்த கலெக்ஷன் தான் டாப்ஸ். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுடிதார் தான். ஸோ சுடிதாரும் தச்சு தான் போடணும், ப்ளவுஸும் தைக்கணும். இதெல்லாம் ஒரு இடத்துல கரெக்டாக செட் ஆகணும். அந்த அவங்க செட் ஆகிறவங்கள விட்டு நமக்கு மாத்துறது கூட மனசு வராது, அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி மேரேஜ் முடிச்சுட்டு நான் இங்கே வந்த உடனே இவங்ககிட்ட தான் கொடுத்தேன். எனக்கு ப்ளவுஸ் சூப்பராக தச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பட் சுடிதார் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை கிடையாது. அதனால நான் சுடிதார் அவங்ககிட்ட தைக்க மாட்டேன். ப்ளவுஸ் மட்டும்தான் அவங்க தைப்பாங்க. பட் ஆரி ஒர்க்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இதனால என்ன செஞ்சாங்க, வர்ற கஸ்டமர்லாம் ஆரி ஒர்க்காக வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆரி ஒர்க்குக்கு தனியாக வேற ஒருத்தவங்ககிட்ட கொடுக்குறாங்க. ஒரு தாத்தா மாதிரி வந்து வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு போய் அவர் வந்து அவங்க வீட்டில் வச்சு ஆரி ஒர்க்கை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பிளவுஸும் ஆரி ஒர்க்கு சேர்த்து இவங்களா ஒரு அமௌண்ட்டை சொல்றாங்க. இப்போ நான் ஒரு பிளவுஸ் போடுறேன். அந்த பிளவுஸ் வந்து நான் வந்து 2500 கொடுத்தேன்.
அந்த பிளவுஸை வந்து நான் இதில் ஸ்க்ரீன்ஷாட்டில் அட்டாச் பண்ணுறேன். அதோட ரேட் வந்து 2500. ஆக்சுவலாக ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்தேன், லைனிங் எடுத்து நான் கொடுத்துட்டேன். இதெல்லாம் சேர்த்து அவங்க கிட்ட வாங்கினது மட்டும் 2500. ஸோ வந்து நீங்கள் டெய்லரிங் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு கடையை வீட்டிலேயே வச்சு நடத்துனீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கெல்லாம் வந்தாங்கன்னா நீங்கள் வேண்டாம்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆரி ஒர்க் பிஸ்னஸ், ஆரி ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கொடுத்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக பண்ணி கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு க்ரோ ஆகிட்டே இருப்பீங்க. ஸோ டெய்லரிங் வந்து மஸ்ட்டு. ஒரு சின்ன நைட்டி ஒரு தலகாணி உரை அடைக்கணும்னா கூட நம்ம வந்து ஒரு 50 ருபீஸ்க்கு வந்து நம்ம கொடுத்தாகணும். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ டெய்லரிங்லாம். ரொம்ப இப்போ ரேட் கூடிருச்சு எல்லாமே. அடுத்து வந்து டியூஷன். இந்த டெய்லரிங்குமே நம்ம வீட்டில இருந்தே பண்ணலாம். நான் வீட்டில இருந்து நான் சொல்றேன், எல்லா பிஸ்னஸுமே நம்ம வீட்டில இருந்து பண்றதை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக டெய்லரிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வீட்டில இருந்து பண்ணலாம். அதே மாதிரி நான் ஆரி ஒர்க்குமே சொல்றது என்னன்னா, வீட்டில இருந்து நீங்க பண்ணும்போது அவங்க கிட்ட போய் நீங்க கொடுத்து இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, உங்களுக்கான கமிஷனை நான் கொடுத்துறேன் அப்படின்னு நீங்க சொல்லி கொடுங்க. இது எனக்கு ஆரி ஒர்க்கெல்லாம் தெரியாது அப்படின்லாம் நீங்க சொல்லாதீங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு 2-3 டெய்லர் கடை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாத டிசைன்ஸை கூட நீங்க வாங்கி கொடுங்க, நான் தச்சு தரேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு நீங்க டிசைன் போட்டு கூட நீங்க கத்துக்கலாம். பேசிக் தெரிஞ்சா போதும் டெய்லரிங்ல. அடுத்து வந்து டியூஷன். டியூஷன் வந்து ஆக்சுவலாக மெட்ரிகுலேஷன் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் இருக்கவங்க வந்து வீட்டில் வச்சு எடுக்கிறாங்க. அது போக heavy CBSE syllabus, ICSE state board இது எல்லாமே வந்து டியூஷன் வீட்டில் வச்சு ஒரு 2 ஹவர்ஸ் எடுக்கிறாங்க. 2 ஹவர்ஸ்க்கு வந்து அவங்க வாங்குற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1000, 1500. ஒரு ஆளுக்கு வந்து அவங்க வாங்குறது வந்து 1500 கிட்ட வாங்குறாங்க. இப்போ எனக்கே 2 கிட்ஸ் இருக்கு, நான் டியூஷன் தான் அனுப்பிச்சாகணும். ஏன்னா அவங்க சிபிஎஸ்சி சிலபஸ், நான் மெட்ரிகுலேஷன். ஆக்சுவலாக அவங்க வந்து ஃபோனிக் சவுண்ட்ஸை வச்சு தான் ரீட் பண்றாங்க, அமெரிக்கன் இங்கிலீஷ் மாதிரி வச்சு தான் ரீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் நியர்பை என்னால் அனுப்ப முடியல. எனக்கு பக்கத்துலேயே வந்து டியூஷன் எடுக்கிறாங்க, 2 ஹவர்ஸ் தான். பட் வந்து அவங்ககிட்ட நான் அனுப்ப முடியல. சிபிஎஸ்சி சிலபஸ்க்காக நான் வேற எங்கேயோ போய் இப்போ எனக்கு லாங் டிஸ்டன்ஸ்ல போய் தான் அனுப்பிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே போனாதான் அவங்களுக்கு அதோட ரீடிங் வந்து அவங்க அந்த மாதிரி ரீட் பண்றது புரியுது, இவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தட் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ டியூஷன்ல வந்து நல்லாவே நீங்க சம்பாதிக்கலாம். அதுவும் டியூஷனுக்கு வந்து யாரா எடுப்பாங்கன்ட்டு நிறைய பேர் வந்து அவங்கவுங்க ஏரியால வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஒரு 2 ஹவர்ஸ் தான் நீங்க அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. உங்க வீட்லயே வச்சு நீங்க பண்ணலாம். அதுக்காக நீட்டா ஒரு ஹால் மட்டும் போட்டு அழகா இருந்துச்சுன்னா அங்கேயே வச்சு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ டியூஷன் வந்து பெஸ்ட் ஐடியா. அடுத்து வந்து பியூட்டிஷியன். பியூட்டிஷியன் வந்து எப்படின்னா நம்ம பேசிக் வந்து ஒரு த்ரெட்டிங் பண்ணணும்னாலே 50 ருபீஸ் வாங்குறாங்க. இதே நான் டெய்லரிங் வந்து ஒரு பேசிக் கோர்ஸுக்கு நான் போனேன்னு சொன்னேன்ல, ஆக்சுவலாக பேசிக்னா ஒரு 1 மந்த் கூட போயிருக்க மாட்டேன். எனக்கு வந்து நைட்டி அடிக்கணும், சுடிதார் அடிக்கணும், சின்ன சின்னதாக என்னை தைக்கணும், அது தெரிஞ்சா போதும். அதுக்காக அந்த பெடல் பண்றதை மட்டும் கத்துக்கிறதுக்காக போனேன். ஸோ அந்த அவங்ககிட்ட போகும்போது தான் பார்த்தா அவங்க டெய்லரிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, தைக்கவும் செய்றாங்க. ப்ளஸ் வந்து அவங்க வந்து பியூட்டி பார்லர்ல ஒர்க் பண்ணாங்க. சும்மா அவங்களுக்கு எதுவுமே தெரியாம அந்த பார்லர்ல வந்து ஒரு ஹெல்ப்புக்காக நான் போனவங்க. அவங்களா அவங்க அந்த மேம் அவங்களோட மேம் பண்றதை பார்த்து பார்த்து த்ரெட்டிங் பண்ண இதெல்லாம் கத்துக்கிட்டாங்க. த்ரெட்டிங் பண்ண, ஃபேஷியல் பண்ண இதெல்லாம் கத்துக்கிட்டு இப்போ வீட்டில் வந்து அவங்க வந்து டெய்லரிங் ஒருத்தவங்களும் சொல்லி கொடுத்துக்கிட்டு அவங்களும் தச்சுக்கிட்டு த்ரெட்டிங் பண்றது இந்த மாதிரி வேலையில ஒரு சின்ன சேர் போட்டு வீட்டுக்குள்ளேயே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நார்மல் பேசிக் கோர்ஸ் இருந்தாலே போதும் பியூட்டிஷனுக்கு வர்றவங்க. அதாவது பெரியவங்களாம் இல்லை, நார்மலா இருக்கவங்க வருவாங்க.
ஸோ அதுவும் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பியூட்டிஷியன் வச்சிருக்கவங்க வந்து மெஹந்தி தெரியலன்னா இதுக்குன்னு மெஹந்தி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கும் போதுலேருந்தே மெஹந்தி போடுவா, சூப்பராக மெஹந்தி போடுவா அந்த பொண்ணு. பட் வீட்டில் தான் இருக்கா. அவளுக்கு பியூட்டிஷியன் எதுவுமே தெரியாது, ஒன்லி மெஹந்தி போடுறது மட்டும் தான் தெரியும். ஸோ மெஹந்தி போடுறதுக்கு இப்போ 200 அப்படின்னு அவங்க நிறைய பியூட்டி பார்லரில் போய் சொல்லி வச்சிருப்பான். எனக்கு மெஹந்தி போட தெரியும், அதனால வந்து உங்களுக்கு மெஹந்தி போட தெரியலன்னா நீங்கள் என்னைய கூப்பிடுங்க, எனக்கான கமிஷன் நீங்கள் கொடுங்க, நீங்கள் உங்களோட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு கைக்கு போடணும்னா நார்மல் சிம்பிள் டிசைன் போடணும்னாலே 500 கிட்ட கேட்குறாங்க. ஸோ மெஹந்தி அவன் வந்து ஃபுல் ஹேண்டுக்குமே போடுவா, நல்லா போட்டுவா. ஸோ வந்து 1000 கிட்ட வாங்கினாலும் அவங்களுக்கு ஒரு 500 போச்சுன்னா இவளுக்கு ஒரு 500 கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மெஹந்தி போடுறது வந்து நமக்கு மெஹந்தி மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கூட பியூட்டி பார்லர் நாலஞ்சு பியூட்டி பார்லரில் போய் நம்ம சொல்லி வச்சோம்னா அவங்களே நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து ட்ரெஸ் சேல்ஸ். ட்ரெஸ் சேல்ஸ் ஆக்சுவலாக இது என் ஃப்ரெண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக நான் பண்ணுறதை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து ட்ரெஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட நாத்தனார் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நார்மலாக வந்து டெய்லரிங் முடிச்சு சுடிதாரு எல்லாமே தைக்க பழகிட்டாங்க. சுடிதாரு, ப்ளவுஸு, ஃப்ராகு இந்த மாதிரிலாம் தைச்சு நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஃபாரின்ல இருக்காங்க, இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்றக்காக இதை பண்ணி நம்ம ஒரு கடையாக போட்டு 4-5 பேரை வச்சு நடத்தலாம் அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்தாங்க. டக்குன்னு வந்து இல்லை நம்ம ஜவுளி கடை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கடையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சு இப்போ 2 மந்த் ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. நான் அதோட கடையோட லிங்க் கூட நான் கீழே கொடுக்குறேன். அது போயிட்டு இருக்கு. இப்போ அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா ட்ரெஸ் சேல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல்ல போய் மொத்தமா எடுத்துட்டு வந்து அதுக்கு நாங்க பில்லு நாங்க ஒரு பில்லு செலக்ட் பண்ணி வச்சிருப்போம், இவ்வளோ அமௌண்ட் போட்டு விற்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 145னா நாங்கள் 180க்கு வந்து விற்கணும்னு சொல்லிட்டு வச்சிருப்போம். அந்த அமௌண்ட்டை நாங்கள் எங்கள் பில்லு அந்த ட்ரெஸ்ல அடிச்சு நாங்கள் ஏற்றிடுவோம். ஏற்றி தான் நாங்கள் அதை சேல்ஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இதை கடையாகவும் வச்சு நடத்தலாம், வீட்லேயும் வச்சு நடத்தலாம். இந்த ட்ரெஸ்ல வந்து மெயின் என்னன்னா நமக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருந்துச்சுன்னா சூப்பராக க்ரோ ஆகும். இப்போ பாருங்க, ஒரு நைட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 145 ரூபா எடுத்துக்குவோம். 20 நைட்டி எடுத்தோம்னா 2900 ரூபாய். இதை நம்ம 40 ரூபா போட்டு வைப்போம். ஆக்சுவலாக நைட்டி வந்து 200 அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நம்ம பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போனால் 250 ரூபான்னு போட்டுருப்பாங்க. அதே நைட்டி நம்ம லோக்கல் கடையில் போயிடுங்களேன் 200 ரூபா தான் இருக்கும். பட் நம்ம அங்கே எடுப்போம், இங்கே எடுக்க மாட்டோம். அதுதான் டிஃப்ரெண்ட், அதுதான் நம்ம மைண்ட் செட்டும் கூட. பட் 180க்கு நம்ம போட்டு 20 நைட்டி போட்டோம்னா 3200 ரூபாய். நமக்கு வந்து ஒரு 20 பேருக்கு நம்ம கொடுத்தோம்னா 700 ரூபாய். ஒருத்தவங்க வந்து 2 நைட்டி வாங்க மாட்டாங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா 10 பேர் வாங்கிடுவாங்க. ஸோ அதுல இருந்து நமக்கு 700 ரூபா கிடைக்கும். இது நைட்டிக்கு மட்டும் நான் சிம்பிளா போட்டிருக்கேன். நீங்க சாரீஸும் எடுத்துக்கலாம். சாரிக்கு வந்து நம்ம இதுவும் கூட வைக்கலாம். சாரி ஒரு 500 சாரி எடுத்து நம்ம 800 கிட்ட விற்கலாம். அந்த மாதிரி இது இருக்கும். ஸோ ட்ரெஸ்ல வந்து நம்ம நாத்தனார் வந்து கடை வச்சிருக்காங்க. அவங்க ஹோல்சேல்ல எடுக்கும்போது நானும் ஹோல்சேல்ல எடுத்து, எங்க அக்கா ஊர் வந்து வில்லேஜ். ஸோ அங்க வந்து ஜவுளி கடை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க வந்து நைட்டிஸ் தான் அதிகமாக வேர் பண்றாங்க. நைட்டியை வந்து நான் என்ன சொல்றேன், ஒரு 140க்கு எடுத்துட்டு போய் எங்க அக்கா கிட்ட, இந்த அக்கா நீ 140 தான் ரேட்டு, நீ 180க்கு வந்து வித்துரு அப்படின்னு 150 ரூபாய்க்கு விட்டுருன்னு சொல்லிட்டு ஒரு 20 நைட்டி கொடுத்தேன். டக்கு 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 டக்குன்னு போயிடுச்சு. ஸோ இது வந்து எங்க அக்காவுக்கு ஒரு பெனிஃபிட் தான், நான் ஒரு சின்ன ஹெல்ப் தான், அவ்வளவுதான். ஸோ இதையும் நம்ம பண்ணலாம். கிராமத்துல இருக்கவங்க மஸ்டா பண்ணலாம். நீங்க போய் ஹோல்சேல்ல போய் எடுத்தீங்கன்னா, இதை நீங்க போய் அங்க கொடுத்தீங்கன்னா, ஏன்னா கிராமத்துல இருக்கவங்க அதிகமா காசு போட்டு வாங்க மாட்டாங்க. ஸோ 145 ரூபா நைட்டி எடுத்தா 150 ரூபாய்க்கு வித்தா போதும். அவங்க இந்த சாயம் போதும் அது போதும்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரல. கம்மியான ரேட்டு கிடைக்குதா, கம்மியான பிளவுஸ் பிட் கிடைக்குதா, கம்மியான ரேட்ல பாவாடை கிடைக்குதா, ஸோ இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. சுடிதார் மெட்டீரியல்லாம் அவங்க குழந்தைக்கு எடுத்து கொடுக்கணும்னா கம்மியான ரேட்ல கிடைக்குதா எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் அலையவும் மாட்டாங்க, இந்த மாதிரி கடை ஏறி இறங்கவும் மாட்டாங்க. ஸோ நம்ம இதை கொண்டு போய் கிராமத்துல இருக்கவங்களுக்கு சேல் பண்ணோம்னா சூப்பராக வாங்கிப்பாங்க. ஒரு வண்டியில எடுத்துட்டு போயிட்டு வாங்கலாம். பட் அவங்க அமௌண்ட் முன்ன பின்ன சொல்லுவாங்க, பட் கொடுத்துருவாங்க. அதுதான் மேட்ரு. அப்புறம் மசாலா பொடி. மசாலா பொடி வந்து எனக்கு ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி வந்து அரைச்சு ஆக்சுவலாக மொத்தமாக கொடுத்துட்றாங்க ஒரு சூப்பர் ஸ்டோர்ல. சூப்பர் ஸ்டோர்ல மொத்தமாக கொடுக்கும்போது என்ன செய்யறாங்கன்னா, அவங்க அதை வாங்கி அவங்க பிராண்ட் நேம் போட்டு அவங்க வந்து அந்த பொடியை வந்து போட்டுடுறாங்க. ஸோ வந்து அது வந்து என்னது, அவங்களோட கடை பிராண்ட் ஆகி போயிடுது, வீட்டில் அரைச்ச மசாலா பொடியாக இருக்கு, இவங்க இந்த பாட்டிக்கு ஒரு சேல்ஸ் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி இதுவும் பண்றாங்க. இதையும் நீங்க பண்ணலாம், சூப்பர் மெத்தடு. அப்புறம் வந்து packing work. Packing work means வந்து நம்ம வந்து இப்போ பெருங்காய பொடியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல வந்து ஸ்டிக்கர் ஒட்ட சொல்லுவாங்க டப்பால. அந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறது, அந்த மாதிரி ஒர்க்கு வந்து நிறைய இருக்கும் பேக்கிங் ஒர்க்குன்ட்டு. ஸோ வந்து நீங்க வந்து அந்த டப்பாலாம் வாங்கி ஒரு 200 டப்பா, ஒரு டப்பாக்கு வந்து ஒரு ரூபான்ற மாதிரி வச்சுக்கிட்டு கூட ஒரு 200 டப்பா வாங்கினீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒட்டிடலாம். நம்ம வீட்டில் ஒரு 4-5 பேர் இருந்தாங்கன்னா ஒட்டி முடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம் நம்ம. ஏன்னா எங்க வீடு எங்க அம்மா வீடு பக்கத்துல வந்து வாங்கி ஒட்டிட்டு இருந்தாங்க. பட் எங்க அம்மாவும் அந்த இதை பண்ணாங்க. அதை வச்சுதான் நான் பேக்கிங் ஒர்க்கு சொன்னேன், ஸ்டிக்கர் ஒட்டுறது. அப்புறம் வந்து சீட்டு பிடிக்கிறது. சீட்டு பிடிக்கிறது பாத்தீங்கன்னா நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு 1000 ரூபாய் வச்சு வச்சீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாய் சீட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு மாசம் வந்து 3000 ரூபாய் கிடைக்கும். ஸோ அதுவும் நல்ல தரமான வேலை தான். பட் வந்து நம்பிக்கையான பர்சனை தான் நீங்க வந்து போடணும். சீட்டு பிடிக்கிறதுல ஒரே ஒரு இது வந்து நம்பிக்கையா இருக்கணும், கரெக்டா அமௌண்ட் கொடுக்கணும், அது மட்டும் தான் வேணும். இது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க கரெக்டா நடந்துக்கிட்டீங்க, கரெக்டான சீட்டு பிடிக்கிறவங்க வந்து ஓகே நம்மகிட்ட வந்து சீட்டு போடுறாங்க, நம்ம கரெக்டா அந்த டைம்ல வந்து 10ஆம் தேதி அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு 15ஆம் தேதி வந்து ஒருத்தவங்க தரேன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து எங்கன்னா அவங்க கொடுக்கலங்க, அதனால நான் அப்புறம் தரேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்க கை அமௌண்ட்டை போட்டுட்டு கரெக்டா நீங்க 15ஆம் தேதி அவங்க கிட்ட நீங்க வாங்கிடணும். ஸோ இந்த இது வந்து மெயின், பட் லாபம் கிடைக்கிற ஒண்ணுதான் இதுவும். அப்புறம் வந்து டாக் பிஸ்னஸ். ஆக்சுவலாக நாங்கள் வந்து டாக் வந்து எங்களோட டாக் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட். ஸோ அதை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். எங்கள் டாக் வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போவோம். வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. எங்கள் இந்த டாக் செமையாக இருக்குங்க, எவ்வளோங்க எவ்வளோங்கன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து ஒரு பர்சன் வந்து நான் டாக் வாக்கிங் கூட்டு போகும்போது கேட்டாரு, இந்த டாக் எங்கேருந்து வாங்குனீங்க, இது சர்டிஃபிகேட்டா அப்படின்லாம் கேட்டாங்க. பட் அது டீட்டெயிலாக எனக்கு தெரியல, சர்டிஃபிகேட்டா அப்படின்லாம் கேட்டாங்க. கேட்கும்போது என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஆமாங்க சர்டிஃபிகேட் தான், டாக் செமையா இருக்கு சார். அவரே திரும்ப என்ன சொல்றாருன்னா, இந்த டாகை வந்து நாங்கள் 30,000 தரோம் சார், கொடுங்க சார் அப்படின்னா. ஆனா அந்த டாகோட மந்த் வந்து அது பிறந்ததுல இருந்து இப்போ வரை இதோட ஏஜ் என்னன்னா ஒரு 3 மந்த் தான் ஆகும். நான் அதோட சின்ன போட்டோவும் போடுறேன். இப்போ அது பெருசாயிருச்சு, 3 மந்த் தான் ஆகுது. 3 மந்த்லேயே நல்லா க்ரோ ஆயிடுச்சு. அதோட பெரிய போட்டோவும் போடுறேன், 2 போட்டோவும் நான் போடுறேன் ஸ்கிரீன்ஷாட்டை. ஸோ அதோட ஒரு டாகோட ரேட் வந்து 30,000 ரூபா. நாங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 15 ரூபா அவ்வளோதான் இருக்கும். தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கினோம், தெரிஞ்சவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு டாக் வந்து குறைஞ்சது 5 குட்டினாலும் போடும். ஸோ 5 குட்டி போடும்போது அது பாருங்க, ஒரு டாகோட ரேட்டு 15,000 ரூபா. அப்போ 5 குட்டிக்கு எவ்வளோ வரும்னு பாருங்க. ஆனால் அதுக்கு வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், டிடியூசி எல்லாம் போடணும். ஏன்னா நம்மளையும் அஃபெக்ட் ஆகக்கூடாது, அதுக்கும் அஃபெக்ட் ஆகக்கூடாது. ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணோம்னா நமக்கு இதுலேயும் அமௌண்ட் நல்லா கிடைக்கும், ஹெவியான அமௌண்ட்டே இதில் கிடைக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வந்து சிக்கன்.
அதாவது சிக்கன் மீன்ஸ் கறின்னு நினச்சாதீங்க, நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி வந்து நம்ம வளர்க்குறோம். இப்போ எங்கள் அக்கா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமம். ஸோ அவங்கன்னு கிடையாது, கிராமத்தில் மோஸ்ட்லி கோழி வளர்ப்பாங்க. நானே வந்து கிராமத்தில் இருக்கும்போது கோழி தான் நாங்களாம் வளர்த்துருக்கோம். அப்படி நாங்கள் வளர்த்து விற்கவும் செஞ்சுருக்கோம். ஸோ அப்போல்லாம் எனக்கு தெரியாது கோழி விற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது ஒரு பிஸ்னஸாகவே ஆகிப்போச்சு. இப்போ எங்கள் அக்கா என்ன செய்றாங்கன்னா ஒரு கோழி ஒரு 350 அந்த மாதிரி விற்கிறாங்க. இப்போ எங்கள் மாமா வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து அவர் கொஞ்சம் வந்து இதாயிட்டாரு, வேலைக்கெல்லாம் போறது கிடையாது. இப்போ அவங்களோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி தான். இந்த நாட்டுக்கோழி வளர்த்து ஓரளவு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக பெரிய பிஸ்னஸ்லாம் வைக்கல, வீட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. அதை அப்படியே பெருக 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 வித்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கோழி வந்து வளர்த்து வித்துட்டு இருக்காங்க. இதுலேயே அவங்களுக்கு நல்லா கிடைக்குது. வீட்டு செலவுக்கு அவங்க யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல வந்து வருமானம் வந்துட்டு தான் இருக்கு. அப்போ அடுத்து வந்து பார்ட்டா ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்றது அடுத்தது வரும், அதுலயும் நான் சொல்றேன். அடுத்து வந்து டிசைன் பேஸ்கெட் மேக்கிங். அதாவது எப்படின்னா நம்ம வயர் கொடுக்கணும், 90ஸ்க்குலாம் தெரியும். நம்ம வந்து வீட்டுல இருந்து வயர் கூட்டை வந்து பின்னி விற்பாங்க. வயரை எடுத்துட்டு நமக்கு ஸ்கூல்லயே சொல்லி கொடுப்பாங்க, அது ஒரு கோச்சிங்கா கூட. அந்த வயரை எடுத்து பின்னி விற்போம் வயர் கூடைன்னு சொல்லிட்டு. ஸோ அது பண்றதுமே பெஸ்ட் ஐடியா தான். அது வந்து நம்ம கம்மியானதுல வயரை வாங்கி நம்மளோட உழைப்பை போட்டு அதை சேல் பண்ணும்போது எப்படியும் குறைஞ்சது வந்து 350 அந்த மாதிரி கூட போகும். இப்போ நான் ஒரு சின்ன பேக் வாங்கியிருக்கேன், அதோட ரேட்டே வந்து 200க்கு மேலே போயிடுச்சு. அதையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். எங்கள் அம்மாக்குள்ள வயர் கூட பின்ன தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்ம பழகிட்டோம்னா வயர் கூட பின்னுறதுமே வந்து பெஸ்ட்டு இதுதான். ஒரு 10 கூட பின்னி நீங்கள் கொண்டு போய் விற்றீங்கன்னா வாங்கிக்குவாங்க. அப்புறம் யோகா கிளாஸ், ஃபிட்னஸ். கேர்ள்ஸ் வந்து இப்போ நல்லா ஃபேட் ஆயிரும், ஆஃப்டர் டெலிவரி ஃபேட் ஆயிரும்னு சொல்லும்போது யோகா கிளாஸ் போக சொல்லுவாங்க, ஃபிட்னஸ் கிளாஸ் போக சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம வீட்டில இருந்தே வந்து கேர்ள்ஸ் பண்ணலாம். நம்ம இதை கற்றுக்கிட்டோம்னா போதும். நம்ம வந்து ஒரு 10 பேர் வந்தால் கூட போதும். 10 பேர் 1000 ரூபாய் கிடைச்சுன்னா போதும். நம்ம வீட்டில் பிளேஸ் இருந்தால் சூப்பராக பண்ணிடலாம். ஸோ இது ஒரு பிஸ்னஸ், பெஸ்ட் பிஸ்னஸ். இப்போ ஜும்பா கிளாஸ் ஆக்சுவலாக நானே போயிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து உடம்பு வந்து அந்தளவு நான் ஃபேட்டாக இருக்க மாட்டேன். பட் வந்து ஸ்டொமக் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ வந்து ஏன்னா எனக்கு 2 டெலிவரி ஆயிடுச்சு, 3 மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதனால எனக்கு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சு. அதுக்காக வந்து ஜும்பா கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து நமக்கு ஸ்டொமக் பெல்லி ஃபேட்டை வந்து குறைச்சிருவாங்க. ஸோ அதுக்கான கிளாஸ் வந்து வீட்லேயே வச்சு நடத்துறாங்க. பட் அவங்க வந்து கற்றுக்கிட்டு தான் அவங்களா அதை இது பண்ணலை, அவங்க போய் இதுக்காக கிளாஸஸ்லாம் போய் கற்றுட்டு வந்து அதை வச்சு நடத்துறாங்க. சூப்பராக ரன் ஆகுது. அந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு நடத்துறாங்க. ஒரு கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. 20 மெம்பர்ஸ் வர்றாங்க என்னோட சேர்த்து. ஸோ அந்த இதுவும் பண்ணலாம். அப்புறம் வந்து பைண்டிங் பிஸ்னஸ், இதுவும் 90s கிட்ஸ்க்கு தெரியும். என்னங்க 90 90 அதிங்க, நான் 90 கிட்ஸ் தான். ஸோ அதனால எனக்கு வந்து தெரியும். நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போது நமக்கு புக்ஸ் கொடுப்பாங்க, நம்ம கொண்டு போய் உடனே வந்து பைண்ட் பண்ணிட்டு வருவோம். நல்லா ஞாபகம் இருக்கா, ஒரு அட்டை மாதிரி போட்டு நல்லா பைண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் நம்ம வீட்ல இருந்து பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்கூல் பசங்க, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புக்கை கொண்டு போயிட்டு இப்போ வந்து தான் அட்டை போட்டு கொடுக்குறோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பைண்டிங் பண்ணி தான் நம்ம வீட்டில் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பைண்டிங் பிஸ்னஸும் வீட்டில இருந்து பண்ணலாம்.
அடுத்து விவசாயம். இதுதான் நான் எங்க அக்காவுக்கு சொன்ன இன்னொரு பாட்டு. இன்னொரு பாட்டு என்னன்னா, இவங்க வந்து கடலை போடுவாங்க, எள்ளு போடுவாங்க, தட்டாம்பயிர் போடுவாங்க, துவரம் பயிர் போடுவாங்க. ஸோ இதை வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா, இது நான் சொன்ன ஐடியா தான் அக்காவுக்கு. அவங்க எள்ளு போடுறாங்கன்னா அவங்களுக்கு என்னைக்கு தேவை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து திரும்ப வந்து ஒரு 2 படி எடுத்து வச்சிருவாங்க. ஏன்னா அடுத்து விவசாயத்துக்கு அடுத்து போடும்போது எள்ளு வேணும்ல, விதைக்கு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் உள்ளதை பார்த்தீங்கன்னா கடையில கொண்டு போய் கொடுக்கா, சந்தையில கொடுக்காத அப்படின்னு நான் சொன்னேன். நல்லா நீ வந்து தூசி எடுத்துட்டு கல்லெல்லாம் எடுத்துட்டு நீ கடையில போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த குவாலிட்டியை பார்த்தா அவங்கள வாங்கிக்குவாங்க. அவங்க வந்து அவங்க பிராண்ட் நேம் போட்டு கடையில வந்து சேல் பண்ணுவாங்க. இப்ப வந்து எங்க அக்கா கிட்ட நான் வாங்கினேன்னா ஒரு படி எள்ளு வந்து 150 ரூபா தான் ஒரு படி சொல்றேன் நான். இதே நான் ஒரு கிலோ வந்து கடையில போய் கேட்டேன்னா 210 ரூபா சொல்றாங்க. ஒரு கிலோன்றது வந்து கம்மி, ஒரு படின்றது அதிகம். ஒரு கிலோ வந்து முக்கா படி தான் இருக்கும், ஒரு படின்றது அதிகம் இல்ல. அப்ப அந்த ஒரு படி ரேட்டும் ஒரு கிலோ ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட். இதே ஹோல்சேல்ல போய் நம்ம கேட்டோம்னாலும் 175 ரூபா சொல்றாங்க ஒரு கிலோ. அப்போ நான் ஒரு படியை வாங்கிட்டு போயிடலாம்ல. ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணலாம். அப்போ நீங்க வந்து என்ன செய்யணும், கூட ஒரு 50 ரூபா வச்சு கூட 200 ரூபா வச்சு கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ லாபம் இருக்கனால தான் 150 ரூபான்னு சொல்றாங்க. இதுக்கும் அதிக லாபம் வச்சு தான் கடையில விற்கிறாங்க. ஸோ விவசாயம் பண்றவங்க வந்து இந்த எள்ளு, கடலை, தட்டாம்பயிர், துவரம்பயிர்ல இதெல்லாம் கடையில போய் நீங்க கேட்டீங்கன்னா உங்களோட அது குவாலிட்டியை பத்தி அவங்க வாங்கிக்குவாங்க. பட் விவசாயம் பண்றவங்களுக்கு இது பெஸ்ட்டான ஐடியா நான் சொல்றது. அடுத்து வந்து ஹெர்பல் ப்ராடக்ட். ஹெர்பல் ப்ராடக்ட் நான் என்ன சொல்றேன், நான் எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து மோஸ்ட்லி வந்து எனக்கு வந்து செட் ஆகாது. எனக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கனால செட் ஆகாது. ஸோ வந்து நான் ஹெர்பல் யூஸ் பண்றவங்கன்னு நினைக்கிறவங்க வந்து அந்த ப்ராடக்ட்டை வாங்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அது ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா விடவே மாட்டாங்க, அதையே தான் யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ வந்து நீங்க இதை வாங்கி உங்க மொத்தமாக ஹோல்சேலுக்கு ஒரு 5000 வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20% கூட வச்சு மார்ஜினை வச்சு நீங்கள் ஒரு 7000 அந்த மாதிரி நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ இதுவும் பண்ணலாம். வீட்டில் இருக்கவங்க இது மேலே ஆர்வம் இருக்கவங்க பண்ணலாம். அப்புறம் மினரல் வாட்டர். மினரல் வாட்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டியூஷன் வச்சு நடத்துறாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களே பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டரும் வச்சு நடத்துறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருக்காருன்னு சொல்லிட்டு சும்மா அது பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை வச்சு இப்போ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்ல சூப்பராக போயிட்டு இருக்கு. வந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க ஃபங்க்ஷனுக்குலாம். ஏன்னா மெயின் ரோட்ல வச்சிருக்காங்க. ஸோ மெயின் ரோட்ல வச்சிருக்கும் போது ஒரு போர்டு ஒன்று, பெரிய போர்டு ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. வெளியில கடையில கொடுக்கறத விட அவங்க 5 rupees கம்மியா கொடுக்குறாங்க. ஸோ டக்குன்னு வந்துடுறாங்க. வாட்டருமே வந்து நல்லா இருக்கு. அது வந்து பெஸ்ட்டா. எல்லாத்துலயுமே வந்து நம்ம குவாலிட்டியை கொடுக்கணும். குவாலிட்டியை கொடுத்தா நம்மளை தேடியே வருவாங்க. அதுதான் மெயின் பாயிண்ட். அப்புறம் ஃபுட்டு வந்து நான் எப்படின்னா, என் ஃப்ரெண்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்ட் ஆக்சுவலாக சென்னையில தான். என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து அவங்க என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து ஒரு 5 பசங்க படிக்கிறாங்க. 5 பசங்கன்றது நான் கம்மியாக தான் சொல்கிறேன். வெளியூர்ல இருந்து வந்து படிக்கிறாங்க. அந்த மாடியில வந்து அவங்களுக்கு வந்து வாடகை கொடுத்துருக்காங்க. அந்த பையன் இருக்காங்க. அவங்க வந்து வெளி ஃபுட்டு சாப்பிடாம நான் கம்மியான ரேட்ல தான் போட்டிருக்கேன். ஒரு பர்சன் வந்து 100 ரூபாய் கொடுத்து அந்த அம்மாவே சமைக்க சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு ஆள் 100 ரூபாய் கொடுத்தா 5 பேருக்கு பார்த்துக்கோங்க 500 ரூபாய். ஒரு நாளைக்கு 5 பேத்துக்கு 500 ரூபாய் கிடைக்குதுன்னா 30 பேத்துக்கு 15,000 ரூபாய் கிடைக்குது. அவங்களுக்கு 5,000 ரூபாய் செலவு போனா பரவாயில்ல, 5,000 ரூபாய் கூட செலவு வச்சுக்கோங்க, 10,000 ரூபாய் லாபம் தான். இது எப்படி ஃபுட்டுன்னா, இவங்க கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது. அவங்ககிட்ட நம்ம முன்னாடியே சொன்னோம், எப்பா நான் வீட்டில் செய்யறது தான் உனக்கு நான் கொடுப்பேன், அதே மாதிரி நீங்க அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னா, அம்மா வீட்டு ஃபுட்டு தான் வேணும், ஸோ நீங்க எதை செஞ்சாலும் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்காக எதையும் செஞ்சு போட மாட்டாங்க, அமௌண்ட் வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கே மனசு உறுத்தும், நல்லா தான் செஞ்சு கொடுக்கணுன்ட்டு. ஸோ நல்ல ஃபுட்டாக செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து யூடியூப் இப்போ நான் பண்ணுறது தான். ஸோ யூடியூப்பை வந்து எனக்கெல்லாம் இது இன்னும் எதுவுமே வரல, இருந்தாலும் ஒரு ட்ரை முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஏதோ ஒன்று எப்பயோ நமக்கு கிடைக்குமே அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் பண்ணிட்டு இருக்கிறது தான். யூடியூப்பும் நீங்கள் உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணீங்கன்னா முன்னேறிடுவீங்க. ஸோ யூடியூப் பண்ணலாம். அப்புறம் ஊறுகாய் வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து கிராமத்தில் சொன்னேன்ல அக்கா இருக்காங்கன்னு, அவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் ஒரு பாட்டி இருக்காங்க, சொந்தக்காரவங்க தான், அம்மாச்சி தான். அந்த அம்மாச்சி வந்து வீட்டில இருந்து விறகு அடுப்புல ஊறுகாய் செய்கிறாங்க. பட் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்க. அது பெரிய ஆச்சரியம். அவங்க வந்து ஸ்டவ் கேஸ் எதுவுமே கிடையாது, விறகு அடுப்புல தான் அந்த ஊறுகாய் செய்கிறாங்க. பட் அதை தேடி வந்து தேடி வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. பிரண்ட ஊறுகாய்லாம் அதிகமாக வாங்கிட்டு போறாங்க. பட் அந்த ஊறுகாய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மோக் ஸ்மெல்லு இருக்கும் நல்லா. ஏன்னா அவங்க விறகு அடுப்புல பண்றதுனால அந்த ஸ்மோக்கிங் ஸ்மெல்லாம் வந்து அதுல இருக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் டான்ஸ், இது வந்து நான் வந்து நார்மலா டியூஷன் எடுக்கிறதுன்னு நான் சொன்னேன். வீட்டில் வந்து 2 ஹவர்ஸ் எடுக்கிறது. இதுவே நீங்க ஒரு சென்டர் போட்டு வச்சீங்கன்னா tuition plus dance, chess, spoken English, Hindi class, abacus class, இங்கிலீஷ்க்கு தனியாக, தமிழுக்கு தனியாக, மேக்ஸுக்கு தனியாக, சப்ஜெக்ட் வைஸாக தனியாக. இப்போ என் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து ஹிந்தி தான் தேவை. ஸோ நான் ஹிந்தி கிளாஸ் வந்து ஒரு 1 ஹவர் போதும்னு சொன்னேன்னா அந்த 1 ஹவர் மட்டும் எடுத்துக்கிறாங்க. 1 ஹவருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ், அவ்வளோதான் ரெகுலர் கிளாஸ். இது அபாகஸ் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான். நம்ம ஃபர்ஸ்டே வந்து 2000 பே பண்ணிடணும். அப்புறம் மந்த்லி மந்த்லி 800 அந்த மாதிரி வாங்குறாங்க. டான்ஸ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 பே பண்ணணும், அட்வான்ஸாக 200 பே பண்ணணும். ஸோ இது வந்து வீக்லி 3 டேஸ் மட்டும் தான். இது weekly 1 days. Hindi, maths, English, Tamil மட்டும்தான் ரெகுலர் கிளாஸ். அது மாதிரி டியூஷன்ன்றது எல்லா சப்ஜெக்ட்டுமே சேர்த்து ரெகுலர் கிளாஸ். இப்போ நம்ம ஒரு சப்ஜெக்ட் அனுப்புறோம்னா 500 ருபீஸ். எல்லா சப்ஜெக்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2000 அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. செஸ்ஸும் பார்த்தீங்கன்னா வீக்லி 2 டேஸ் அந்த மாதிரி. ஸ்போக்கன் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா வீக்லி 4 டேஸ் அந்த மாதிரி வச்சு நடத்துறாங்க. இது ஃபுல்லாக வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஸ்டாண்டர்டாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ கிளாஸ் நீங்கள் வச்சு நடத்தும் போது அது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஸ்டாண்டர்ட் மீன்ஸ் குவாலிட்டியாக இருக்கணும். குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. நான் அப்படி தான் இப்போ ஒரு டியூஷன் போயிருக்கேன். ஏன்னா போகிற ஒரு 1 வீக்லேயே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் நம்ம குழந்தை எப்படி பேசுகிறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அவங்க வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் வச்சு தான் நடத்துனாங்க. நம்ம சிபிஎஸ்சி தான் மோஸ்ட்லி இப்போ சேர்க்குறோம். ஸோ சிபிஎஸ்சி சிலபஸ்ன்றப்போ அந்த இது வந்து அந்த சவுண்ட்ஸ் வச்சு ரீட் பண்றது வந்து அவங்க பிக் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஓகே, அப்போ நம்ம இங்கே செட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாப்பாவுக்கு வந்து நான் 4 சப்ஜெக்ட்டுக்கு 2 பேருக்குமே கொண்டு போய் விட்டுக்கிட்டு தான் இருக்கேன். மெயின் வந்து ஹிந்தி அப்படின்னு சொல்லி தான் விட்டுருக்கேன். ஸோ ஹிந்தியும் மெயின், தமிழ் வந்து அந்த அளவு ஓகே நான் கூட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஹிந்தி இங்கிலீஷ் தான். ஏன்னா நம்ம வந்து மெட்ரிகுலேஷன்ல படிச்சனால நமக்கு அந்த சவுண்ட்ஸ் வச்சு ரீட் பண்ண எனக்கும் சொல்லுது. நான் பிகாம் முடிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் அந்த சவுண்ட்ஸ் ஃபோனிக் சவுண்ட்ஸ்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பெரிய ஒரு பிரான்ச் வச்சு பண்றவங்க வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து வந்து ஒரு சார் டீச்சர் அந்த மாதிரி போட்டு தான் பண்றாங்க. ஸோ இது வந்து அதை விட குவாலிட்டியா இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம். வீட்டில இருந்து பண்றது, என்னால வீட்டில் இடம் இருக்குங்க, வீட்டில இருந்தே நான் சூப்பராக சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்றவங்க டியூஷன் வீட்டில இருந்தும் பண்ணலாம். ஸோ இதுதான் நான் சொன்ன டாப் 20. இதுல வந்து நீங்க வந்து எதுவுமே தட்டி கழிக்க முடியாது. எல்லாமே நான் வந்து என் கண்ணார பார்த்த அனுபவத்தை தான் நான் இதுல சொல்லியிருக்கேன். ஸோ வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு கண்டிப்பாக தோணும். அந்த இதை எடுத்து பண்ணி நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you. Please பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.